நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
வெள்ளிக்கிழமை காலையில் அஞ்சு மணியிலேருந்து அஞ்சு அஞ்சு மணிகிட்டேருந்து O N G C pipe வந்து வெடிச்சிருச்சு. அது அதுலேருந்து வர எண்ணெய் கசிவுகள்லாம் வயல் ஸ்ரீராம்ங்கிறவங்களோட வயலில் போய் பரவி வயல் மண்ணரிப்பாகி அழிஞ்சு போயிடுச்சு அந்த வயலே. அதனால் எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் கேள்விப்பட்டு அந்த இடத்துல போய் போராட்டம் பண்ணாங்க. அப்போதைக்கு போலீஸ்லாம் வந்து கலெக்டர்லாம் வந்து பேசினாங்க, சப் கலெக்டர், நாங்கள் மாவட்ட ஆட்சியர் வந்தாங்க. நாங்கள் கலெக்டர் வந்த உடனே தான் பேசுவோம் அப்படின்னு சொன்னோம். ஏன்னா எங்களுக்கு வந்து கலெக்டர் வந்தால் தான் விடிவு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் போனோம். ஆறு அஞ்சரை மணி வரையும் நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாங்க. உடனே ஆறு மணி ஆன உடனே லத்தி சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருமே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது இப்படி பண்ணதுனால எங்கள் அம்மா அப்பாலாம் ரொம்ப அடிபட்டுருச்சு. இப்போ வந்து ரெண்டு நாளாக எங்கள் அம்மாவுக்கு ஒன்றுமே நடக்க முடியல, ஒன்றுமே செய்ய முடியல, ஒரே பிரச்சனையாக இருக்குது. அதனால இன்றைக்கி நாங்கள் ஸ்கூலில் வந்து புறக்கணிச்சிட்டு கருப்பு கொடியை வாயில் கட்டிட்டு ஊர்வலமாக சுற்றி வரோம், பேரணி மாதிரி நடந்து போயிட்டுருக்கோம். எப்போ எங்களுக்கு வந்து O N G C வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களோ அப்போ தான் நாங்கள் வந்து இதை வந்து பண்ணுவோம். இதை செஞ்சிகிட்டு இருக்க மத்திய அரசு இருக்கு பாருங்க, அவங்க வந்து இன்னும் வந்து அவங்க அந்த சார்பாக யாருமே வரலை. அது அதை தான் நாங்கள் இப்போ வந்து பேச்சாக முன்னில் வைக்கிறோம், முன்னாடி வைக்கிறோம். அதை இன்னும் ஏன் செயல்படுத்த மாட்டேங்கிறாங்க, ஏன் எங்கள்கிட்ட வந்து பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் இப்போ வந்து போராட்டம் பண்ணுறோம். இதுக்கு விடிவு கிடைக்கிற வரையும் நாங்கள் தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம்.
உன் பேர்?
அவினாஷ்.
ஸ்கூல் போக மாட்டான்.